நாம எதுல திராணி உள்ளவர்களா மாறணும்? ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கலாம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தினாலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு, யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, யாரெல்லாம் பிரச்சனைக்குள்ள இருக்கிறார்களோ அவர்களுக்கு, அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படிக்கு எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். நீங்க நல்லா கவனிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள்ல நம்ம கடந்து வருகிறோம். அதை சோதனைகளுக்கு தக்கதாக ஆண்டவர் திராணிக்கு தக்கதாக தான் சோதிக்கிறார். அதை தாங்கத்தக்கதான பலனை தருகிறார். அதுல ஒரு வழியையும் உண்டாக்குகிறார். ஏன் இதெல்லாம் நடக்குது? நாம இந்த பாதைகளில் கடந்து வர்றதுனால தான் நம்ம கண்களுக்கு முன்பதாக ஆறுதலற்று இருக்கிறவர்களுக்கு ஆறுதல் செய்யத்தக்கதான திராணியை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. நாம வளர வேண்டிய, நமக்கு இருக்க வேண்டிய மூணாவது ஒரு காரியம் என்ன? நாம எதுல திராணி உள்ளவர்களா இருக்கணும் அப்படின்னு கேட்டா, நாம ஆறுதல் செய்கிறதற்கு திராணி உள்ளவர்களா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுறோம்னா, இப்ப நம்ம கிட்ட ஒருத்தர் பிரச்சனையோடு வராங்க, உங்களை பார்த்து அப்படி பிரச்சனையை சொல்றாங்க, யாரையாவது குறித்து ஒன்று சொல்றாங்க. இந்த அக்கா எனக்கு விரோதமாக பேசினாங்க, அந்த அக்காவுக்கு நான் விரோதமாக ஒன்றுமே செய்யலை, ஆனால் இந்த அக்கா என்னை இப்படி பார்த்து வேதனைப்படுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு அக்கா சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆமாம், அவ குணமே அப்படித்தான், அவ அப்படித்தான் அப்படின்னு நாம ரெண்டு வார்த்தை சொன்னோம்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் பேசுங்க, என்ன ஆகும்? ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீயில, ஹலோ, ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீயில என்ன என்னத்தை ஊத்திடுவோம்? அவ்வளவுதான். ஒருத்தங்க மேல நம்ம ஒருத்தங்களை குறிச்சு நம்ம வேதனையோடு கூட ஒருத்தங்க நம்ம கிட்ட வந்து நின்று, ஐயா இப்படி ஒரு வேதனை இருக்கு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இப்படி ஒரு பாதிப்பு இருக்கு, இப்படி இந்த நபர் இப்படி பண்ணிவிட்டாங்கன்னு உடனே நம்மள, ஆமா அந்த ஆள் ரொம்ப மோசமான ஆளு தான், அவர்கிட்ட போய் நீங்க இதெல்லாம் வச்சுக்கலாமா அவ அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற பிரச்சனையில எண்ணெயை ஊத்துன மாதிரி அவங்க இருதயம் கொழுந்து விட்டு என்ன பண்ணும்?
ஐயையோ இப்படி மாட்டிட்டனே, ஐயையோ இப்படி பிரச்சனையே. ஆனா அதே காரியத்துல வேதனையோடு வருகிற ஒரு ஆளை பார்த்து, இல்லக்கா கவலைப்படாதீங்க, நமக்கு ஆண்டவர் இருக்கிறார், மனுஷன் என்ன ஏமாத்திரம், ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னோம்னா அது அவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? அது ஆறுதலா இருக்கும், அது அவங்களுக்கு பலனா இருக்கும், அது அவங்க இருதயத்தை திடப்படுத்தும். இன்னைக்கு சில நேரம் நாம பிரச்சனைகளுக்கு நடுவே கடந்து வரும் பொழுதுதான் மற்றவங்களை எப்படி ஆறுதல் படுத்த முடியுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சில நேரம் நம்முடைய லைஃப்ல நாம பலருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் பெருகுகிறதுக்கு காரணமா இருக்கிறோம். சில நேரம் சிலருடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வருகிறதற்கு காரணமா இருக்கிறோம். ஆனா தேவனோ வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அனுபவம், ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற அனுபவம் என்ன? நாம மற்றவர்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்களா இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. அதுல நாம வளரணும், அதுல நாம பலனடையணும், அதுல நாம ஸ்திரப்படணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நம்மளை தேடி ஒருத்தவங்க பிரச்சனையோடு வராங்க, நம்மளை விட்டு போகும்போது சமாதானமா போகணும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. மற்றவங்களுக்கு நம்ம ஆறுதல் செய்கிற திராணி உள்ளவர்களாக இருக்கணும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வேதனைக்குள்ள இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கடினமான ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கிறாங்களோ, அந்த நபர்களுக்கு நாம் ஆறுதல் செய்கிறவர்களாக மாறணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன் சில நேரம் நம்ம பலவீனப்படுறோம்? நம்மை போல பலவீனம் உள்ளவர்களுக்கு நாம என்ன பண்றதுக்கு தான் சொல்லுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நமக்கு ஒரு பலவீனம் வருது, ஜெபம் பண்றோம், ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார், ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார், ஆண்டவர் நம்ம நம்ம கிட்ட இருந்த வியாதி எடுத்து போட்டுட்டார். இப்போ இந்த பலவீனம் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுதுதான் பலவீனம்னா என்னங்கிறது நமக்கு என்ன பண்ணும்? நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும் அப்படிம்பாங்க. ஏன் அப்படி சொல்லுங்க? அதனுடைய வழி என்னங்கிறது நமக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த வழி எப்படிப்பட்டது என்பது நாம் அதை கடந்து போகும் பொழுதுதான் நமக்கு தெரியும். அப்பதான் நாம இந்த வழியில் இருக்கும் பொழுது, நான் இப்படித்தான் ஏன் வழியில இருந்தேன், இந்த வழியில் இருக்கும் பொழுதுதான் இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார்னு மற்றவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? ஆறுதல் செய்கிறவர்களார். திக்கற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகிறது அதுக்கு தான். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது. ஆமென். திக்கற்றவர்களுக்கு, பரதேசிகளுக்கு, ஆமென், இந்த பூமியிலே வாழ்கிற ஏழ்மையான ஜனங்களுக்கு ஆறுதல் செய்கிறதற்காய் நம்மை அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு கொஞ்சம் காரியத்தை யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை மற்றவர்களுக்கு ஆறுதலா இருக்கா? ஆறுதலா இருக்கா? சிலருக்கெல்லாம் எங்கேயாவது ஒரு கலவரம் நடந்துச்சுன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதுக்கு நடுவே பூந்து அழகா ஒரு வார்த்தையை சொல்லி என்ன பண்ணிடுவாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா? சிலர்லாம் வாய் சண்டையா பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீ அப்படின்ட்டு அப்படி இப்படி மெதுவாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. யாராவது ஒரு அக்கா உள்ள வருவாங்க, என்ன நீ தானே அன்னைக்கு இப்படி சொன்னேன்னு ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயத்தை என்ன பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? அப்படி டப்புன்னு கொளுத்தி போட்டு போயிடுவாங்க பாருங்க. அது அவ்வளவுதான், பத்தி எரியும், பத்தி எரியும். நீங்கள் நல்லா கவனிக்கணும். பல நேரம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளுக்கு நாம் மற்றவங்களுக்கு செவி கொடுக்காம இருந்துட்டாவே நாம் நிறைய பிரச்சனைகளை சமாளித்து மாறிடலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நாம் ஒரு விஷயத்தில் நாம் ஒரு காரியத்தை விளங்கி கொள்ளணும். என்ன விளங்கி கொள்ளணும்? கர்த்தர் நம்மளை மற்றவர்களுக்கு ஆறுதல் செய்கிறவராக வைத்திருக்கிறார். நாம் மற்றவங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்களாகத்தான் இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்தில் உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, இனி நீங்க மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருங்க. அல்லேலூயா சொல்லுங்க. உங்க கணவருக்கு நீங்க ஆறுதலா இருக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஆறுதலா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க ஆறுதலா இருக்கணும். ஆமா, நம்ம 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 வந்து சில நேரங்களில் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை வந்த உடனே சொல்லுவான், நான் அப்பவே நினைச்சேன், எப்பவே நினைச்சேன், இவன் இப்படித்தான் மாட்டுவான், இவன் இப்படித்தான் சிக்குவான். இதெல்லாம் நான் நான் நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கிறேன், நிறைய நேரத்தில் சொல்றதை கேட்டிருக்கிறேன். நம்ம நல்லா கவனிக்கணும். நம்ம ஒருவேளை நீங்க நீங்க இளையகுமாரனுடைய வாழ்க்கை நீங்க கவனிச்சு பாருங்க. அவன் தகப்பனை விட்டு தூரமா போயிட்டான். தகப்பனை விட்டுட்டு அவனுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டான். இப்ப நம்ம குடும்பத்தில் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. நம்ம குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, மூணு பிள்ளைங்க இருக்காங்க. ஒருத்தர் சண்டை பண்ணி சண்டை போட்டு நம்ம கிட்ட போராடி பணத்தை வாங்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை நம்ம மறுபடியும் வீட்டுக்குள்ளே சேர்ப்போம் சொல்லுங்க? வீட்டுக்குள்ளே சேர்ப்போம்? சேர்க்க மாட்டோம், சேர்க்க மாட்டோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, தகப்பன் இளைய குமாரனுக்காய் வாசலிலே காத்து நின்றார். அல்லேலூயா சொல்லுங்க. பிள்ளைக்கு பிள்ளை பாதி தப்பு செஞ்சு வரான், இழந்துட்டு வர்றான், யாமின் பன்றிகளுக்கு நடுவே இருந்துட்டு வர்றான், தேவையில்லாத காரியங்களுக்கு ஆமீன் இடம் கொடுத்துட்டு வர்றான், அவனுக்கு இருந்த மேன்மையை இழந்துட்டு வர்றான். ஆனாலும் தகப்பன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் தெரியுமா? ஆறுதல் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இவனுக்கு தாங்க முடியல, செஞ்ச தப்பெல்லாம் யோசிச்சு, ஐயோ என் வீட்டில் வேலைக்காரங்க கூட நல்லா இருக்கிறாங்களே, ஆனா நான் இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு தாங்க முடியாம தான் தகப்பன்கிட்ட வந்து நம்முடைய வேலைக்காரர்கள் ஒருவரா எண்ணப்படுகிறது கூட என்ன கிடையாது, அப்படின்னு தான் வர்றான். ஆனா அப்பவும் அப்பா பிள்ளைய பிள்ளையாவே பார்க்கிறாரு. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அவன் ஆறுதல் படுத்தி, அவனை பலப்படுத்தி, அவனை இழந்து போனதெல்லாம் திரும்ப கொடுத்து, நல்ல வஸ்திரத்தை கொடுத்து, பாதரட்சையை கொடுத்து, மோதிரத்தை கொடுத்து ஆண்டவர் தூக்கி நிறுத்தினார் பாருங்களேன். அந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? இனிமே செத்தாலும் தகப்பனை விட்டு என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாது. நீங்க யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம லைஃப்ல விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம், நம்ம எதுல பலன் உள்ளவங்களா மாறணும், எதுல திராணி உள்ளவங்களா மாறணும், மற்றவர்களுக்கு ஆறுதல் செய்கிறதற்கு திராணி உள்ளவர்களாய் மாறணும். ஆமென் சொல்லுங்க.